என் அன்பு ஆண்டவராகிய இயேசுவே, என் மகிமையின் அரசரே, உமது மிகவும் விலைமதிக்கப்படாத திரு இரத்தத்தை குறித்தும் உமது இரக்கம் நிறைந்த திரு இருதயத்தின் வழியாகவும் உமது மிகவும் கொடூரமான மரணத்தை குறித்தும் தற்போது நான் உம்மிடம் மிக பணிவுடன் மன்றாடி கேட்கும் இந்த மிகவும் அத்தியாவசியமான விண்ணப்பத்தை எனக்கு அளித்தருள வேண்டுமென மன்றாடுகிறேன். இயேசுவிடம் உங்கள் வேண்டுதல்களை எடுத்து கூறவும். உன்னத இயேசுவின் திருக்காயங்களே, உன்னத இயேசுவின் திரு இரத்தமே, உன்னத இயேசுவின் நாமமே, உன்னத இயேசுவின் வார்த்தையே, இருள் தீய சக்திகள் அனைத்திலுமிருந்து விடுவித்து என்னை என்றும் காத்தருளும். ஓ உன்னத இயேசுவின் திருக்காயங்களே, உன்னத இயேசுவின் திரு இரத்தமே, உன்னத இயேசுவின் நாமமே, உன்னத இயேசுவின் வார்த்தையே, இருள் தீய சக்திகள் அனைத்திலும் இருந்து விடுவித்து என்னை என்றும் காத்தருளும். ஓ உன்னத இயேசுவின் திருக்காயங்களே, உன்னத இயேசுவின் திரு இரத்தமே, உன்னத இயேசுவின் நாமமே, உன்னத இயேசுவின் வார்த்தையே, இருள் தீய சக்திகள் அனைத்திலும் இருந்து விடுவித்து என்னை என்றும் காத்தருளும். ஓ உன்னத இயேசுவின் திருக்காயங்களே, உன்னத இயேசுவின் திரு இரத்தமே, உன்னத இயேசுவின் நாமமே, உன்னத இயேசுவின் வார்த்தையே, இருள் தீய சக்திகள் அனைத்திலும் இருந்து விடுவித்து என்னை என்றும் காத்தருளும். ஓ உன்னத இயேசுவின் திருக்காயங்களே, உன்னத இயேசுவின் திரு இரத்தமே, உன்னத இயேசுவின் நாமமே, உன்னத இயேசுவின் வார்த்தையே, இருள் தீய சக்திகள் அனைத்திலும் இருந்து விடுவித்து என்னை என்றும் காத்தருளும். ஆமேன்.